நண்பேண்டா நண்பேண்டா நண்பேண்டா.
நண்பேண்டா. ம்,
நல்ல சமயத்துல வந்து உதவிட்டியப்பா அப்படின்னு pakistan பூரித்து புல்லரித்து போயிருக்கும் இவரோட பேச்சை கேட்டு.
யாமிருக்க பயமேன்.
un வரைக்கும் போய் செருப்படி வாங்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருந்த நேரம் தெய்வம் போல வந்து காப்பாத்திட்டியே என் கண்ணு, என் ராசா, என் செல்லம் அப்படின்னு குதூகலித்து கொண்டிருக்கும் pakistan. யார் பேச்சு இப்படி ஆனந்தப்படுத்தி இருக்கும் pakistan?
நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
நம்ம congress தலைவர் mallikarjun kharge ஜார்க்கண்டில் நடந்த சம்விதான் பச்சாவ் கூட்டத்தில் பேசிய பேச்சுதான். அப்படி என்ன பேசினார், வாங்க பார்ப்போம்.
और सरकार ने ये माना कि इंटेलिजेंस फेल्यूर है, इसको हम सुधारेंगे।
ஆல் பார்ட்டி மீட்டிங்லேயே உளவுத்துறை கோட்டை விட்டுடுச்சுன்னு சொன்னாங்களாம். அதை மேம்படுத்த போவதாகவும் சொன்னார்களாம்.
जब ये मालूम है
இவ்வளவு தெரிஞ்ச பிறகும் ஏன் பாதுகாப்புகளை செம்மைப்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டவர் மேலும்,
आपको तो आप अच्छी व्यवस्था क्यों नहीं करें? मुझे ये भी इंफॉर्मेशन मिला और कहीं पेपर में भी आए हैं, लिखे हैं कि तीन दिन पहले ही, हमले के तीन दिन पहले ही वहां Intelligence report modi ji को भेजा था और उसी लिए modi ji ने kashmir जाने का प्रोग्राम कैंसल किया था।
இருபத்தி ரெண்டாம் தேதி தீவிரவாதிகள் தாக்கப் போவது மோடிக்கு மூன்று நாள்களுக்கு முன்னாடியே தெரியும்.
ये मैं जब इंटेलिजेंस
உளவுத்துறை அறிக்கை கொடுத்துடுச்சு. அதனால தான் modi தன்னோட பத்தொன்பதாம் தேதி kashmir ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டார் அப்படின்னு பேசியிருக்கார்.
के कहते हैं।
அதாவது இந்திய இந்துக்கள் மீதான கொலைவெறி தீவிரவாத தாக்குதலை தெரிஞ்சும் நடக்கட்டும் அப்படின்னு modi விட்டுட்டார் என்பது போல பேசியிருக்கிறார் கார்கே. அடடா, இது போதுமே pakistan உக்கும் டூல்கிட் கூட்டத்துக்கும் சும்மா அல்வா தின்ன மாதிரி இருக்கும். congress ஐ சுட்டிக்காட்டி India வலுக்கட்டாயமாக போரை எங்கள் மீது திணிக்குது, அப்பாவி முஸ்லிம்களை தாக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆமா, கார்கேக்கு இதெல்லாம் எப்படி தெரியுமான்னு கேட்டா அவருக்கு தகவல் வந்துச்சாம். எங்கிருந்து, யாரிடமிருந்து? உளவுத்துறை ரிப்போர்ட்டுகளையும் அரசு விஷயங்களையும் கார்கேக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பது யார்? கார்கேவை அள்ளிட்டு போய் விசாரிங்க அரசே, பல விஷயங்கள் வெளியே வரலாம். பேப்பரில் படிச்சாராம். எந்த paper? Al Jazeera, National Herald, the Print, New York Times, Murasoli, எந்த பேப்பர்? மைனாரிட்டி துவா congress இன் தலைவர் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் pakistan இருப்பதை அடையாளம் கண்டு கடும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கும் மத்திய அரசுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்கவே இப்படி பேசியிருக்கிறார் என்றே நினைக்க தோன்றுகிறது. பாகிஸ்தானியர்களுக்காக துடிக்கிறது இவரது congress. அதை எனக்கென்னமோ விரைவில் ஒரு தீவிரவாதி பிடிபட்டு modi சொல்லிதான் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லுவானும் தோணுது. உடனடியாக கார்கே, ராகுல் கோஷ்டிகள் அதை பிரச்சாரமாக்கி நாடு முழுக்க கலவரத்தை தூண்ட போறாங்களோன்னு ஒரு சந்தேகமும் வருது.
இப்படித்தான் பால்கோட் தாக்குதலுக்கும் தேர்தலில் வெற்றி பெறவே modi செய்தார் என்று பரப்புரை செய்தார்கள். அதை தொடர்ந்து நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கிற்கும் ஆதாரம் கேட்டார் ராகுல் காந்தி. இப்போது இப்படி இவர்களை போன்றவர்களை எல்லாம் தலைவர்களாக வைத்திருக்கும் கட்சியும் அதற்கு ஆதரவு சொல்பவர்களும் தான் இந்த நாட்டின் சாபக்கேடு. pakistan எதிரிகளை ஒழிப்பதற்கு முன் இவர்களை போன்ற துரோகிகளை ஒழிச்சாதான் நாட்டுக்கு நல்லது. இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.